இன்ஸ்டா பிரபலம் rasigargalin rasigan mani அவர்களோட ஒரு தப்பான வீடியோ கான்ட்ரவர்சியான சம்பவமானதுதான் கடந்த சில நாட்களா சமூக வலைத்தளங்கள் முழுக்க வைரலா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா தொடர்ந்து மணி அவர்கள் அது ஒரு பொய்யான எடிட் பண்ண வீடியோன்ற மாதிரி சொல்லிட்டு வந்தாரு. இந்த பிரச்சனைய ஒரு வழியா இன்னைக்கு சைபர் கிரைம் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. மேலும் இத பத்தி கனி கிட்ட பல ரசிகர்கள் ஏன் நீங்க எதுவுமே இதுக்கு சொல்லாம இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்தாங்க. இது தொடர்ந்து ஒரு நியூஸ் சேனல் கனி கிட்ட இது சம்பந்தப்பட்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். அதுக்கு கனி அவர்கள் இது எடிட் பண்ண பொய்யான வீடியோ, அதுக்காகலாம் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம ரீசெண்டா அவங்களோட இன்ஸ்டா பேஜ்ல ஆன்லைன்ல எதுவுமே உண்மை இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணிருக்காங்க. இத பார்த்துட்டு இப்ப பல ரசிகர்கள் மணிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி போஸ்ட் போட்டனால அவங்களுக்கு நன்றியா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க கனி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.